ஓய், அங்கே போகிற ஒரு மீனா. இந்த மீன் எப்படி துடிக்கிறது பாருடா. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டிலில் நிறையா ஜிலேபி மீன் மாட்டின்னு இருந்தது. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம், எவ்வளோ நம்ம மீன் நம்மளுக்கு கிடச்சிதுன்னு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, போட்ட உடனே ஒரு மீன் ஒன்று கொத்த ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், எடுத்தோடனே ஒரு ஜிலேபி மீன் தான் மாட்டியிருக்கு. இந்தமாரி ஏகப்பட்ட ஜிலேபி மீன்கள் மாட்டியது நண்பர்களே நம்ம தூண்டிலில். முடிஞ்ச வரையும் இந்த ஸ்கி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஜிலேபி மீன். இப்படி வரிசையாக வெறும் ஜிலேபி மீனாவே மாட்டிகிட்டு இருந்தது நம்ம தூண்டிலில். புது நண்பர்கள் யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. இந்த மீனை பாருங்கள், எப்படி ரோஸ் கலர் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மீனை எங்கள் ஊரில் ஆந்திரா ஜிலேபின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனை என்ன சொல்லுவாங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் மாட்டுச்சு. அதுவும் இதே மாதிரியே ஒரு ஆந்திரா ஜிலேபி மீன் தான். இந்தமாதிரி ஏகப்பட்ட மீன்கள் நமக்கு மாட்டிகிட்டே இருந்தது நண்பர்களே. இங்கே பாருங்கள் நண்பர்களே, அடுத்த மீனை மாட்டிக்கிச்சு. மீனை பாருங்கள் எப்படி துடிக்குதுன்னு. இப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணு மீன் மாட்டிருந்தது நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மீனை எல்லாத்தையும் ஒரு குச்சியில் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்ம ச ஒன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.